தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 2 நாளா வீடியோ போடல, அதனால இந்த 2 நாள்ல நடந்த சில முக்கியமான விஷயங்களை இந்த பதிவுல நாம சுருக்கமா பார்த்துடலாம். இதுல முதல் விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதயநிதி விரைவில் துணை முதல்வராக பதவியேற்க போகிறார். திமுகவில் மிகப்பெரிய அளவில் மோதல் வெடிக்க போகிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். மிகவும் மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இது. உதயநிதி எப்படி துணை முதல்வராக போகிறார், அதற்கான சாத்தியக்கூறு என்ன அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸ்டாலின் அவர்கள் விரைவில் வெளிநாடு செல்ல இருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய உடல் பரிசோதனைக்காக வெளிநாடு செல்ல இருக்கிறார். ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை வெளிநாடு சென்று தன்னுடைய உடலை முழுவதுமாக பரிசோதனை செய்து கொள்வது ஒரு வழக்கமான ஒன்றுதான். ஆனா கடந்த ஒரு 2-4 ஆண்டுகளாக, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பாத்தீங்கன்னா இந்த உடல் பரிசோதனை என்பதை அவர் செய்யவே இல்லை. அதற்கு பதிலாக சிங்கப்பூர் போனாரு, அப்புறம் இன்னும் பல நாடுகளுக்கெல்லாம் போனாரு, ஜப்பான் போனாரு. ஆனா அந்த உடல் பரிசோதனைக்காக அவர் எங்கேயுமே போகல. அதனால தற்பொழுது இந்த வருடம் உடல் பரிசோதனைக்காக ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்ல இருக்கிறார். அந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக அமர வைத்துவிட்டு ஸ்டாலின் அவர்கள் செல்ல இருக்கிறார். இது திமுக கட்சிக்குள்ள எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா, என்னடா அது காலங்காலமா நாம இருக்கோம், அதாவது உறுப்பினரா சேர்ந்தோம், அதுக்கப்புறம் வார்டு மெம்பர் ஆனோம், அப்புறம் கவுன்சிலர் ஆனோம், அதற்கு பிறகு வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, இப்படி படிப்படியா உயர்ந்து வரோம். ஆனா udhayanidhi Stalin நேரடியா ஸ்டாலினோட மகன் என்ற ஒரே காரணத்துக்காக இப்ப துணை முதல்வர் ஆக போறாரே அப்படின்னு கட்சிக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உடன்பிறப்புகள் அதை வெளியே காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அவங்களுக்கு பணம் தான் முக்கியம். திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் திமுக இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்களாகட்டும், எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அத்தனை பேருக்குமே நமக்கு பணம் வருதா, நம்மளை தமிழ்நாடு முழுக்க குறுநில மன்னர் மாதிரி ஒரு ஒரு ஏரியாவையும் நமக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்களா, அந்த ஏரியாவுல மிரட்டிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு காசு வசூல் பண்ணிக்கிட்டு அப்புறம் நமக்கு ஒதுக்கி இருக்கிற துறை அதுல கொஞ்சம் காசு அடிச்சுக்கிட்டு நம்ம நிம்மதியா வாழ்வோம், சொகுசு வாழ்க்கை வாழ்வோம் அப்படின்னு தான் திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏக்கள் இருந்து அத்தனை பேருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் யாரு முதலமைச்சர் ஆனா என்ன, யாரு துணை முதல்வர் ஆனா என்ன, இல்ல நாளைக்கே இன்பநிதி 18 வயசு ஆன உடனேயே அவரை அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாலும் இந்த உடன்பிறப்புகளுக்கு இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இருக்காது. இவங்க அப்படியே ஏத்துக்கிட்டு அதுக்கும் கோஷம் போடுவாங்க. இப்பவே கோஷம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பவே இன்பநிதி வாழ்கன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது, அப்புறம் இன்னும் நான் சில பேர் பேசுனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
சோ இப்ப இந்த உடன்பிறப்புகளுக்கு எவ்வளவுதான் பட்டாலும் சூடு சொரணை வராது, இவர்கள் அடிமைகள் என்பதை தெரிந்து கொண்டு இந்த திமுக என்ன பண்றாங்க, அப்படியே அடுத்தடுத்து அவங்களோட வாரிசை உள்ள கொண்டு வராங்க. சரி, இது வந்து கருணாநிதி குடும்பத்துக்குள்ள ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா, அங்க வந்து ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குமா அப்படின்னு கேட்டா அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கனிமொழி தரப்பு வந்து இதனால நிச்சயமா வந்து கோபம் அடைவாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்களினுடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டுல திமுக வந்துருச்சு. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். கருணாநிதியோட வாரிசுகள் அப்படியே வந்து ஆலமர கிளை மாதிரி பறந்து விரிஞ்சு போயிட்டு இருக்கு. அதுல ஸ்டாலின் என்ற ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல ஒட்டுமொத்த திமுகவும் வந்துருச்சு. அப்ப மத்தவங்க எல்லாம் எங்க போறது, மத்தவங்க எல்லாம் நடுத்தருவுல போய் பிச்சை எடுக்கிறதா அப்படின்னு இப்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுக குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்றவர்கள், ஸ்டாலின் அவர்களினுடைய குடும்பத்தாரை தவிர்த்து மற்றவர்கள். இப்ப அவங்கெல்லாம் வந்து என்ன யோசிப்பாங்க, உதயநிதியை துணை முதலமைச்சரா ஆக்கட்டும், அப்புறம் இருக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சைலண்டா தான் இருக்காங்க. உதயநிதியை துணை முதலமைச்சரா ஆக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. துர்கா ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்காங்களா, சீக்கிரமான பையனை வந்து துணை முதலமைச்சரா ஆக்கணும் அப்படின்னு. அதற்கு இன்னொரு காரணமும் என்ன அப்படின்னா, நம்ம அடுத்து நம்ம பையனோட கண்ட்ரோல்ல எல்லாம் வரணும் அப்படிங்கிறது முதல் காரணம். ஒட்டுமொத்த திமுகவும் உதயநிதி ஸ்டாலினோட கட்டுப்பாட்டுல தான் வரணும், உதயநிதி சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்களினுடைய உடல்நிலை, வயது மூப்பு காரணமாக ஸ்டாலினோட உடல்நிலை வந்து அரசியலுக்கு ஒத்துழைக்கல. அவர் வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு பொம்மை மாதிரி வச்சிருக்காங்க. அவரை இயக்கிறதுக்கு ஒரு 10 பேர் கொண்ட குழு இருக்குது. அந்த குழு வந்து நடந்து வாங்கன்னா வருவாரு, உட்காருங்கன்னா உட்காருவாரு, பேச சொல்லுவாருன்னா பேசுவாங்க. ஸ்டாலின் பேசுவாரு, என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை பேசுவாரு. அவர் ஏன் பேசுறாரு அப்படிங்கிறது அவருக்கும் தெரியாது, என்ன பேசுறோம் எதுக்காக பேசுறோங்கிறதும் அவருக்கு தெரியாது. சோ அவரை இயக்குவதற்கு ஒரு 10 பேர் கொண்ட குழு இருக்கு. அது வந்து போட்டோ எடுக்கிறதுல இருந்து வீடியோ எடுக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து அந்த டீம் பாத்துக்கும். அதுல வந்து டைரக்டர் இருப்பாரு, ஸ்கிரீன் பிளே ரைட்டர் இருப்பாரு, அதுக்கப்புறம் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தனியா இருக்கு. அந்த டீமுக்குள்ள நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு சினிமா ஷூட்டிங், ஒரு சினிமா படம் எடுப்பதற்கு தேவையான ஒரு டீமே வந்து அங்க இருக்கு. ஸ்டாலின் தான் அதுல ஹீரோ. இப்படிதான் வந்து சினிமா ஷூட்டிங் தான் நடந்துட்டு இருக்கு கடந்த 2 வருஷமா. சரி, இது ஏன் வந்து பண்றாங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிறது தான் உண்மை. இப்ப அடுத்தபடியாக உதயநிதி கையில வந்து இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்களை ஓய்வெடுக்க வச்சிடலாம். அவர் வந்து அதுக்கப்புறம் பேர குழந்தைங்க குடும்பம் அப்படின்னு இருப்பாரு. ஏன்னா 2 வருஷம் முதலமைச்சர் பதவியை அவர் அனுபவிச்சுட்டாரு. சோ அதனால வந்து ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஒதுங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்ப அடுத்த கட்டமா உதயநிதியை வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்னா இப்போ உதயநிதியோட கட்டுப்பாட்டுல தான் எல்லாம் வரும். ஆல்ரெடி வந்து எல்லா அமைச்சர்களுமே வந்து உதயநிதி பேச்சை தான் இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. உதயநிதி பேச்சை கேட்காதவங்கள ஓரங்கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம வந்து பிடிஆர் இருக்காரு இல்லையா, பிடிஆர் ஓரம் கட்டிட்டாங்க, துரைமுருகனை வந்து ஓரம் கட்டுறாங்க. சோ இந்த மாதிரி உதயநிதி பேச்சை கேட்காத ஆட்கள் எல்லாம் வந்து ஓரங்கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து உதயநிதி அவரோட கட்டுப்பாட்டை எல்லாத்தையும் கொண்டு வராரு. இப்ப kanimozhi தரப்பு என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சரா ஆன பிறகுதான் தெரியும். அது வரைக்கும் வந்து அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. ஒருவேளை 2024 எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை தவிர மற்ற குடும்பத்தார்கள் இந்த எலெக்ஷனுக்காக காத்திருக்கலாம். சோ 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடியே udhayanidhi Stalin முதலமைச்சரா வந்துருவாரு, துணை முதலமைச்சரா வந்துருவாரு. அதற்கு பிறகு எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணி 2024 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திமுகவுல மிகப்பெரிய மோதல் என்பது வெடிக்க போகிறது. சொல்ல முடியாது, இந்த எலெக்ஷனுக்காக கூட அந்த எலெக்ஷன் டைம்ல கூட மோதல் வெடிக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்ப அடுத்த கட்டமா இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். udhayanidhi Stalin வந்து சமீபத்துல சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம், மக்களோட வரி பணம் தானே அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப என்ன வந்து இப்ப இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது அதாவது யாருடைய பணத்துல கட்டினது? மக்களோட வரி பணத்துல கட்டினது. அதுவும் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல. சரி விடுங்க, அது யார் ஆட்சி காலமா இருந்தா, இப்ப கோயம்பேடு வந்து திமுக ஆட்சி காலத்துல அறிவிக்கப்பட்ட திட்டம், அவங்க கட்டினாங்க. ஆட்சி மாறிச்சு, ஜெயலலிதா வந்த உடனே எம்ஜிஆர் பேரை வச்சுட்டாங்க. இப்ப வந்து பழிக்கு பழி வாங்குவது போல அதிமுக ஆட்சியில முழுவதுமாக கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமா மாறிடுச்சு. இப்போ நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா, மக்களோட வரி பணத்துல கட்டின இந்த பணத்துக்கு உங்க அப்பா பேரை ஏன் வச்சீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை தான் கேட்கிறோம். இதற்கு திமுக தரப்புல இருந்து யாராவது பதில் சொல்லுவாங்களா? நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. இதையே வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க, உங்க அப்பா வீட்டு காசா, நாங்க வந்து மக்களோட வரி பணத்தை தானே கேட்கிறோம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா இதே பொதுமக்கள் அப்படியே திமுகவை பத்தி கேள்வி கேளுங்களேன், ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? சோ திமுகவை பார்த்து தமிழக மக்கள் அஞ்சுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒண்ணு. திமுகவை எதிர்த்து பேச முடியாது, திமுகவை எதிர்த்து பேசினா வந்து மிரட்டல் வரும், பல்வேறு பிரச்சனைகள் வரும், நமக்கு எதுக்குப்பா வம்பு அப்படிங்கிற மாதிரி. சோ இப்ப மக்களே வந்து ஒதுங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆட்சி, ஒரு அடக்குமுறை ஆட்சி தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது இதன் மூலமாக. இப்ப அடுத்ததான் மூணாவது விஷயத்துக்கு வருவோம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்த நிலைமை பொன்முடி அவர்களுக்கு தற்பொழுது வரப்போகிறது. அடுத்த கட்டமாக இவங்க ரெண்டு பேருக்கும் வந்த நிலைமை சேகர் பாபுவுக்கு வரப்போகுது. ஏன்னா பொன்முடி அவர்களுக்கு அடுத்த இடத்தில் சேகர் பாபு தான் இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. சோ சேகர் பாபு அவர்களே இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு.
சோ பிஜேபியோட கண்ணை உறுத்திட்டு இருக்கிறதே வந்து அந்த இந்து அறநிலையத்துறை தான். அந்த சேகர் பாபு அவர்கள் கிறிஸ்தவ மக்களோட விழாவுக்கு போயிட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாரு, தான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் இவர் எப்படி இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்க முடியும் அப்படின்னு பிஜேபியினர் இந்து மத ஆர்வலர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. இந்த இந்து அறநிலையத்துறை என்பதே கோவில்களை அழிப்பதற்காகத்தான் என்று பாஜகவினரும் இந்து அமைப்பினரும் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சிட்டு இருக்காங்க. அதனால இப்ப பொன்முடிக்கு அடுத்தபடியாக சேகர் பாபு அவர்கள் மீதுதான் பாஜகவின் குறி இருக்கிறது. விரைவில் சேகர் பாபு அவர்கள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஏதாவது இருக்குதா, இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஊழல் எல்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க பிஜேபியினர். சோ விரைவில் சேகர் பாபு அவர்களும் சிக்குவார். அதனை தொடர்ந்து அடுத்ததாக குறிவைக்கப்படும் இன்னொரு முக்கியமான ஆளு ஏவா வேலு, அதற்கு அடுத்தபடியாக KN Nehru. இவங்க ரெண்டு பேருமே ஏன்னா இப்ப திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா தான் ஒரு மன்னர் என்பது போல KN Nehru தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். சோ KN நேருவும் இந்த லிஸ்ட்ல வராரு, முக்கியமாக ஏவா வேலு. இப்ப 3 பேரு, சேகர் பாபு, ஏவா வேலு, KN Nehru. இப்ப இவங்களுக்கு அடுத்த இடத்துலதான் வந்து அன்பில் மகேஷ், அப்புறம் இன்னும் பிற ஆட்கள்லாம் இருக்காங்க. இதுல இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினும் ஒரு விஷயத்துல சிக்கிறாரு. சோ 2024 தேர்தல் முடிந்த பிறகுதான் udhayanidhi Stalin ஸ்டாலின் என்று அந்த குடும்பத்து மேல பிஜேபி கை வைப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் பாஜக அடுத்தடுத்து என்னென்ன அதிர்ச்சிகரமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம அதிர்ச்சியை தாண்டி மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பிஜேபி செய்ய போறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.